வணக்கம் நண்பா. இனிமேல் நம்ம ஷார்ட்ஸில் மட்டும் கிடையாது, லாங் ஃபார்ம் வீடியோஸ்லேயும் இப்படி தான் வரப்போகிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிற உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அங்கே லாங்கில் தெரியுதில்ல அந்த வேப்ப மரத்தினுடைய இடையிலைங்க, நான் பக்கத்தில் போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த கல், அந்த கல் வந்து எதற்கு யூஸ் ஆகுது அந்த காலத்தில், இப்போ யூஸ் ஆகிறது இல்லைங்க, அந்த காலத்தில் எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் கமெண்ட் பண்ண போகிறீங்க. வாங்க பக்கத்தில் போய் பார்த்துடலாம். இந்த மாதிரி கற்கள் பார்த்திங்கன்னா, அதாவது அந்த காலங்களில் டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லாத காலங்களில் யூஸ் பண்ணாங்க. அது நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெரிய மூன்று கற்களை வச்சு உருவாக்கின இந்த அமைப்பு அந்த காலங்களில் டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லாத காலங்களில் எதற்காக உபயோகப்படுத்தினாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ண போகிறீங்க. கரெக்டாக யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துடலாமுங்க. அதுவரை சாரி, மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh.